ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், நம்மளுடைய ஸ்ரீனி வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான அப்டேட் கொடுத்துருந்தாரு. அழகாக வானத்தில் அந்த நிலா வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. ஸோ ஒரு வைலட் கலர் காம்பினேஷனில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக ஒரு ரெண்டு தென்னை மரத்தோடு நம்ம விஜயோட வீட்டை கேரவன்லாம் இருக்குது. எல்லாருமே அங்கே ஷூட் பண்ணிகிட்ருக்காங்க போல். ஸோ அந்த டைமில் ஒரு அழகான அப்டேட்டு. நைட்டு வரைக்கும் ஷூட் போயிட்டுருக்கா விஜய் வீட்டில். சரி, நம்ம என்ன நினச்சாலும் போட்டு குழப்பிக்குவோம், ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்தால் சரி, அதான் அப் அண்ட் டவுன்ட்டாங்களே. சரி, நேற்று ஸ்ரீனி அப்டேட் கொடுத்துருந்தாரு, அது கொஞ்சம் அவுட் சைட் மாதிரி இருக்குது, விஜயோட வீடு கிடையாது. ஒன்றாந்தேதி ஒரு ஷூட் வந்து கண்டிப்பாக ஆஃபீஸ் ட்ராக்கு அவங்க லைவ் வந்துட்டாங்க. ரெண்டாம் தேதியுமே ஆஃபீஸ் ரிலேட்டடாக இருக்கலாம் அப்படின்ட்டு நியூ போஸ்ட்டுன்னு தான் ஸ்ரீனி போட்டிருந்தாரு. பட் ரெண்டாம் தேதி சண்டே ஷூட் இருந்திருக்கா இல்லையாங்கிறது not sure. இல்லைன்னா ஒன்றாந்தேதி அவரோட அந்த அப்டேட்டாக இருக்கலாம், ஒன்றும் புரியல. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாந்தேதி ஷூட் இருந்திருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கும் ஸ்ரீனி வந்து அப்டேட் கொடுத்துருந்தாரு விஜயோட வீட்டிலேருந்து தான். அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒரு சூப்பராக விஜயோட வீட்டை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி ஒரு நைட் செட்டப்பில் ஒரு பியூட்டிஃபுல்லான அப்டேட்டு. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி மார்னிங்கே விஜய் கிளம்பும்போது ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு, இதோ நான் கிளம்பிட்டேன் போயிட்டேன் அப்படின்ட்டு. அவர் பதிவு பண்ண அந்த ஸ்டோரி காணோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. போதும், தேவையானது ரீச் ஆகிருக்கும். ஸோ அவரோட கிஃப்ட்டை ஷேர் பண்ணணும், அதாவது ஃப ஃபேன்ஸோட கிஃப்ட்டை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்காரு. அதில் டீம் விகா அப்படின்ட்டு நிறையா ஃபேன் பேஜஸ் வந்து டீம் விகா அப்படின்ட்டு சேர்ந்து பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த கிஃப்ட் அனுப்பிச்சிருப்பாங்க போல். அந்த கிஃப்ட்டில் ஒரு லெட்ரு கூட அனுப்பிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த லெட்டரை தான் அவர் அந்த கேப்ஷனாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. அப்போது அந்த ஃபேன் பேஜஸ் வந்து இந்த ஸ்டோரிலாம் ஷேர் பண்ணி நாங்கள் அனுப்பிச்சது விஜய் சென்றடைஞ்சிருச்சு, சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி லக்ஷ்மி பிரியாவுக்கும் அனுப்பியிருக்காங்க போல். ஸோ அந்த மாதிரி ஒரு டீட்டெயில்டாக அந்த ஃபேன் பேஜஸ்லாம் வந்து கீழே கேப்ஷனில் கொடுத்து சந்தோஷப்பட்டாங்க. கண்டிப்பாக அது ரீச் ஆனதுனால ஓகே அப்படின்ட்டு மேபி அவர் டெலீட் பண்ணியிருக்கலாம், காரணம் இருந்திருக்கும். ஸோ அவ்வளோதான், வேற ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அவருடைய அந்த ப அப்டேட்டில் ஒரே ஒரு விஷயம், அவர் ஷூட் போகும்போது நமக்கு கிடைச்ச அப்டேட் அப்படின்னு எடுத்துக்கலாம். எனிவேஸ், இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லேருந்து நிறைவா வந்துருச்சு. எல்லோரும் அவ்வளோ எதிர்பார்த்துட்ருக்கோம், காவேரி எங்கே தங்கியிருக்காங்க, புது வீடாக, ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரே குழப்பத்தில் இருக்கோம். ஆனால் அடுத்த வாரம் தெளிஞ்சிருவோம் இல்லையா, ஒரு கதை எங்கே போகுது அப்படிங்கிறது அடுத்த வாரம் தெரிஞ்சிடும். வாழ்க்கைங்கிறது ஒரு புதிர் தானே, அது நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறது தெரியாதது இருந்தால் தானே சுவாரஸ்யமாக இருக்கும். நம்மளும் எவ்வளோ தான் போட்டு டீப் டைல்டாக போட்டு ப்ரெடிக்ட் பண்ணாலும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, கண்ணக்கட்டி காட்டில் விட்ட மாதிரியே இருக்குல்ல அப்படிங்கிறது தான். ஸோ எனிவேஸ், வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு பிப்ரவரி பதினாலு விக்காவுக்கு ஒரு நல்ல விஷயத்தை டைரக்டர் பண்ணுவாருங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து விடைபெறேன். மார்னிங் பார்க்கலாம், ஓகேவா? ஸ்டேடியம்.